என் தங்கப்பிள்ளையே, பரணி தீபம் ஏற்றக்கூடிய இந்த வியாழக்கிழமையின் வெற்றி விடியலில் உன் வராகி என்னை கண்டாலே உனக்கு ராஜயோகம்தான். நல்ல நேரத்தில் இந்த வராகி உனக்கு அள்ளி கொடுக்க வந்த வெற்றியை நீ ஒருபோதும் பெறாமல் சென்று விடாதே. என் குழந்தையே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒன்றை எப்பொழுதுமே தேடி தேடி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய குழந்தையின் வாழ்க்கைக்கு எது சரி எது தவறு என்று தெரிந்து நான் அதனை உன்னிடத்தில் ஒப்படைத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒரு சந்தோஷமான செய்தியோடு வந்திருக்கிறேன் என்றால் இது பல நாள் சிந்தனைக்கு பிறகு உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் அதுவே உன் வாழ்க்கைக்கு நிரந்தரமானதாகவும் மாறப்போகின்றது. எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்திலும் பின்வாங்கி விடாமல் நீ செய்து கொண்டிருக்கின்ற செயலில் உனக்கு வெற்றியை கொடுத்து உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக உன்னிடத்தில் கொடுக்க வேண்டியது இந்த வராகி என்னுடைய பொறுப்பல்லவா? என் குழந்தையை, அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டால் நிச்சயமாக எதனால் இன்று அம்மா நமக்கு ராஜயோகம் என்று சொன்னாள் என்பது புரியும். எதையுமே சட்டென்று மனமுடைந்து இதுவெல்லாம் எங்கே நடக்கப் போகிறது என்று எண்ணி விடாதே. உன்னுடைய நம்பிக்கைதான் அந்த விஷயத்தை நடத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என்னை நினைத்து நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் இருக்கிறதல்லவா, அது நிச்சயமாக ஈடான வேறு எந்த விஷயமும் இங்கு கிடையாது. அதாவது அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? உன்னுடைய வேண்டுதலை நினைத்து நீ சிந்துகின்ற கண்ணீர் வேறு. உன் தாயானவள் என்னை கண்டதும் உணர்ச்சி பூர்வமாக உனக்குள் பொங்கி வருகின்ற கண்ணீர் வேறு. அந்த கண்ணீரில் உண்மையான அன்பு இருக்கின்றது. அந்த கண்ணீரில் அன்பு பொங்கி வருகின்றது. என் மீது நீ கொண்ட அன்பை எனக்கு நீ வெளிப்படுத்தும் பொழுது நீ சொல்லாமலேயே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களும் சரி சந்தோஷங்களும் சரி என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ சொல்லாமலேயே அத்தனையையும் நான் புரிந்து கொள்கிறேன் என்றால் நானும் உன் மீது எந்த அளவிற்கு அன்பு கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற இந்த தாயானவள் எப்பொழுதுமே உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்க நிறைவான எண்ணங்களோடு உன்னை தேடி வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு முயற்சிகளை செய்தாலும் நீ இந்த வராகி மட்டுமே உனக்கு கதி என்று எண்ணி என்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடியிலும் உனக்கான வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக நீ என்னிடத்தில் இருந்து பெறுகிறாய் என்பதனை மறக்காதே.
இந்த வராகி எங்கிருக்கிறாள், எங்கிருந்து உன்னை அரவணைக்கிறாள் என்று யோசிக்கிறாயா? நான் இப்பொழுது உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இதுபோல என்றாவது ஒரு நாள் நீ உணர்ந்து விட்டாயானால் இந்த வராகியை நீ உணர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். இந்த வராகியை நீ முழுமையாக உன் வாழ்க்கையில் கண்டுவிட்டாய் என்று அர்த்தம். நீ ஏற்றுகின்ற தீபத்தில் காட்சி கொடுப்பதெல்லாம் வேறு, உனக்கு அத்தனை விஷயங்களிலும் அம்மா இருப்பதை உணர்த்துவது வேறு. ஆனால் இப்பொழுது நான் சொல்வது போல எப்பொழுதாவது இந்த தாயானவள் என்னை நீ மனதார நினைக்கின்றாய். அம்மா நீ எங்கிருக்கின்றாய், எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்து கொண்டிருக்கின்றது, எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாயே என்று நீ சொல்லும் பொழுது அந்த நொடி ஒரு இதமான காற்று உன்னை தழுவிச் செல்கிறது என்றால் சட்டென்று உன்னுடைய முகத்திலோ உன்னுடைய உடலிலோ ஏதாவது ஒரு வகையில் ஒரு விதமான காற்றை உன்னால் உணர முடிகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை அந்த நொடி புரிந்து கொள், உன் அருகில் இருப்பது இந்த வராகி நான் என்று. என் தங்கமே, இதுவெல்லாம் எதற்காக அம்மா இந்த விடியலில் உனக்கு சொல்கிறாள் தெரியுமா? என் குழந்தையே, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி வரப்போகின்றாள். நீ நிச்சயமாக இன்று என்னை உணரப்போகின்றாய். அம்மாவின் அன்பை பெற்றுக்கொள்ள துடிக்கின்ற உனக்கு உன் வாழ்க்கையின் வெற்றியை பரிசாக கொடுக்கப் போகின்றேன். உனக்கு இது நடக்கும், இது கிடைக்கும் என்பதனை நான் சர்வ நிச்சயமாக உணர்த்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கு இன்னல்களையும் தேவையில்லாத விஷயங்களை செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தொந்தரவுகளையும் தந்து கொண்டிருப்பவர்களை எல்லாம் உன்னை விட்டு விலக்கி ஏற்கனவே வைத்து விட்டேன். அதையும் மீறி இனி அவர்கள் உள்ளே நுழைந்து விட முடியாதபடிக்கு நீதான் அத்தனையையும் செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொள். எல்லா மாற்றத்தையும் கொண்டு எல்லா திருப்பங்களையும் கண்டு இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தால் சாதிக்க முடியாது என்று எண்ணுகின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் முன்னிலையில் நீ சாதித்து காட்டப் போகின்றாய். என் குழந்தையே, பரணி தீபத்தை ஏற்றக்கூடிய இந்த வியாழக்கிழமை, அதாவது பரணி நட்சத்திரத்திற்கு உரியவரான யம தர்ம ராஜாவிற்காக இன்று ஏற்றக்கூடிய இந்த தீபம் பஞ்சமுக தீபமாக உன் இல்லத்தில் ஏற்றி வைத்து அவரிடத்திலிருந்து உனக்கான ஆசிகளை பெற்றுக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கை நீ நினைத்ததை விட சிறப்பாக மாறும். அந்த யமதர்மனிடத்திலேயே ஆசிகளை பெறுகிறாய் எனும் பொழுது என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை சற்று சிந்தித்துப் பார். உனக்கு முடியாது, நடக்காது என்று இங்கு எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா சந்தோஷங்களும் ஒட்டு மொத்தமாக உன்னை தேடி வரப்போகின்றது.
எதற்கும் பதற்றமடையாமல், எந்த சூழ்நிலையை கண்டும் நீ தவறி விழாமல் எல்லாவற்றையும் நமக்கு சரி செய்து கொடுப்பாள் நம் அன்னை என்பதனை புரிந்து கொண்டு வெற்றி நடை போட்டுக்கொண்டே இரு. எங்கும் எதற்காகவும் தேங்கி விடாதே. ராஜயோகம் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது என்பதனை அம்மா சொல்லும் பொழுது அதை தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ என் மீது கொண்ட அன்பிற்கு நிச்சயமாக காரணம் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட அதிகமான மனவலிகள்தான். அந்த மனவலிகளை உனக்கு தந்தவருக்கு முதலில் நீ எப்பொழுதுமே மனதார நன்றி சொல்ல பழகிவிடு. ஏனென்றால் அவர்களால் தானே இன்று இந்த வராகி உன் அருகில் இருக்கின்றேன். என் பிள்ளை கஷ்டம் என்று தானே என்னை தேடி வந்தாய். அதனால் தானே இந்த தாயானவள் நானும் உன்னை தேடி வந்து விட்டேன். அதனால் எதையுமே வாழ்க்கையில் செய்தவரை நினைத்து வருத்தப்படாதே. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மையைத்தான் செய்திருக்கிறார்கள் என்று நினைத்து நீ சந்தோஷமாக இரு. எதையும் எதிர்பார்த்து நீ என்னை வேண்டியது கிடையாது. இருந்தாலும் நீ எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் இந்த வராகி என் மூலமாக நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உண்மையான பக்திக்கு என்றுமே பலன் உண்டு. நம்பிக்கையோடு என்னை நீ உன்னுடைய மனதில் நினைத்து வேண்டிக் கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துவதும் நான் இருந்து கொடுப்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சபட்ச மகிழ்ச்சியை உன் கைகளில் முழுமையாக ஒப்படைப்பதற்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் கடந்துவிட்டு இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கண்டு என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு இரு. நல்ல நாள் என்று ஒன்று வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அந்த நாட்களில் உனக்கான மகிழ்ச்சியை நீ முழுமையாக பெற்றுக்கொள். யாருக்காகவும் எதற்காகவும் அதை நீ இழந்து விடாதே. உனக்கு கிடைக்கின்ற நன்மைகளைக் கண்டு பொறாமைப்படுகின்ற இந்த உலகம், இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த உலகம், இவர்களுக்காக எதையுமே நீ எக்காரணத்தை கொண்டும் இழந்துவிட நினைக்காதே. எல்லாவற்றையும் கண்டு உன் வெற்றியையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். வராகி தருகின்ற செய்திகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும் என்பதனை புரிந்து கொள். எதற்கும் பயப்படாதே. யாரை கண்டும் ஓட்டமெடுக்காதே. துணிந்து நின்று எதிர்த்து செய்யத் தொடங்கு. நிச்சயமாக அவர்கள் உன்னை கண்டு ஒரு நொடி யோசிப்பார்கள். அப்பேற்பட்ட நேரத்தை உருவாக்கிட என் பிள்ளை நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். இனி வரக்கூடிய அத்தனையும் உன்னை நல்லபடியாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். இந்த வராகியின் அன்போடும் அருளோடும் இந்த வாழ்க்கை உனக்கான உச்சபட்ச மகிழ்ச்சியை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும். நாளை எப்பொழுதும் போல என் குழந்தைக்கு நல்லதாகவே நடக்கும் என்று சொல்கின்ற இந்த தாயானவளின் வார்த்தைகள் என்றும் உன் மனதில் நிலை நின்று எப்பொழுதும் எந்த விடியலும் நமக்கான வெற்றிதான் என்பதனை உணர்ந்து இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.